அறிவு அழிய மயல் பெருக. திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அறிவழிய மயல் பெருக உறையும் மற விழிசுழல அனலவிய மலமொழுக அகலாதே அனையும் மனை அருகிலுற வெறுவி அழ உறவும் அழ அழலின் நிகர் மறலியனை அழையாதே செறியும் இருவினைகரணம் மருவு புலனொழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் புதியவரை முனிவன் அகமகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதிபதி கரிய வனமாலி நிலவு மறையவன் இவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதன் உரம் அற அயிலை விடுவோனே. மறிபரசு கரமிலகு பரமன் உமை இரு விழியும் மகிழ மடிமிசை வளரும் இளையோனே. மதலை தவழுததி இடை வருதரளம் மணி பொழின மறைய உயர் கரையில் உரை பெருமாளே. சிவனை நிகர் புதியவரை முனிவன் அகமகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. மறைய உயர் கரையில் உரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம் முருகா. இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம்: அறிவு அழியவும் மயக்கம் பெருகவும் பேச்சு அடங்கவும் கண்கள் சுழலவும் உடல் சூடு தணியவும் மலம் ஒழுகவும் நீங்காமலே தாயும் மனைவியும் பக்கத்திலேயே இருந்து அச்சமுற்று அழ உறவினரும் அழ நெருப்புக்கு ஒப்பான யமன் என்னை அழையாதபடி நெருங்கியுள்ள இருவினைகளும் மனமும் பொருந்திய ஐம்புலன்களும் ஒழிந்து நீங்க உயர்ந்த உனது திருவடியில் அணுக எனக்கு வரம் தந்தருளுவாயாக. சிவனுக்கு ஒப்பான பொதியமலை முனிவனாம் அகத்தியனுக்கு உள்ளம் மகிழ இரு செவிகளும் குளிர இனிய தமிழை ஓதினவனே. தாம் தாம் போகும் ஒழுக்கமான வழி தவறிச் சூரியன் சந்திரன் யமன் இந்திரன் அக்கினி நிருதி குபேரன் கருநிறமுள்ள துவளமாலை அணிந்த திருமால் பொருந்திய பிரமன் ஆகிய இவர்கள் யாவரும் அலையும்படி அரசாட்சி செய்த அவுணனது, அதாவது சூரனது மார்பு பிளவுபடும்படி வேலை செலுத்தினவனே. மான் மழு இவை திருக்கையில் விளங்கும் பரமன் உமை இவர்தம் இருவழிகளும் மகிழ்ச்சி கொள்ள அவர்தம் மடியில் வளரும் இளையோனே. மரக்கலங்கள் தவழும் கடலிடையே வருகின்ற முத்துமணிகள் மணல் மேட்டில் மறையும்படி உயர்ந்த திருச்செந்தூர் கடற்கரையில் வீற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடியில் அணுக வரம் அருள்வாயே. முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம் முருகா.